வணக்கம் மக்களே, Siragadikka Aasaiயில இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எங்க இந்த ரோகிணி இருக்கா பாருங்க. ஐயோ, ஒரு பொய் சொன்னா பரவாயில்ல, அதை மறைக்கிறதுக்கு நூறு பொய் சொல்லிட்டு இருக்கா. எங்கேயோ வசமா சிக்க போறா. அதுவும் இல்லாம இன்னைக்கு ஒரு பெரிய ஃப்ராடு வேலை வேற பார்த்துருக்கா. என்னாச்சு என்ன பண்ணான்றது இந்த வீடியோவில் நம்ம இப்போ ஃபுல்லாக பார்க்கலாம். நேத்தே நம்ம விஜயா மாமியார் உன் மாமாவோ இல்லை உன் அப்பாவோ வந்தே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை போட்டு ஒரு உழுக்கு உழுக்குறா. இதே தான் இன்னைக்கும் நடக்குது. ஏம்மா நீ எப்படியாச்சும் உங்க அப்பாவையோ உங்க மாமாவையோ கூட்டிட்டு வாமா, நீ ஒன்றும் சீரெல்லாம் வந்து செய்ய வேண்டாம், அட்லீஸ்ட் இங்க வந்து இவங்க வாயை அடைக்கிறதுக்காச்சும் இவங்க வரணும்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரோகிணிக்கு என்ன மழுப்புனாலும் இவங்க இதை தான்ப்பா பண்ண போறாங்க. சரி நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க அத்தை நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பாடான்னு விஜயா போயிடுறா. அதுக்கப்புறம் இவ என்ன பண்றதுன்னே தெரியாம இவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டா. ரோகிணி அவ ஃப்ரெண்டு கிட்ட போய், என்னடி இது என் வீட்டில் போட்டு என்னை டார்ச்சர் பண்றாங்கடி, சிங்கப்பூர்ல இருந்து உங்க அப்பாவை கூட்டிட்டு வா இல்லைன்னா மாமாவை கூட்டிட்டு வான்னு, நான் எங்கடி போவேன் எங்க அப்பா மாமாவுக்கு இல்லாத கேரக்டருக்கு நான் எங்கடி போவேன் அப்படின்ற மாதிரின்றாங்க. அதுக்கு என்னடி புதுசா உருவாக்கிடலாம் அப்படின்றாங்க. ஏய் வெறுப்பேத்தாதடி, என்னடி சொல்ற நீனு? ஏய் என்கிட்ட ஒரு ஆள் இருக்குதுடி, நீ வேணா பாரு, உன் அப்பாவோ மாமாவோ யாரோ ஒருத்தர்னு உங்க வீட்டில் பொய் சொல்லு. என்னடி சொல்ற நீ பொய் சொல்ல சொல்றியா? இல்லாத அப்பா மாமாவை எப்படி கூட்டிட்டு வருது அப்படின்றாங்க. ஆல்ரெடி நீ பொய் சொல்லி தானே அந்த வீட்டில் இருந்துட்டு இருக்க, புதுசா ஒரு பொய் சொன்னா ஒன்றும் ஆகாது, இது பார்ட் டூ பொய் அவ்வளோதான், நடிக்க வைக்க வேண்டியதான் அப்படின்றாங்க. சரி யாரடி கூட்டிட்டு போய் காட்ட போற அப்படின்றாங்க. வாடி போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. போனா அங்கதான் ஒரு பெரிய ஷாக்கே. ஆட வேற யாரும் இல்லைங்க, அது திருமதி செல்வத்துல செல்வத்துக்கு அப்பாவா நடிச்சிருப்பார்ல சம்பூர்ணன்னு ஒரு கேரக்டர்ல, அவரே தான் இதுல வராரு. அவரை காட்டுறாங்க. அவர் ஒரு லோக்கல் ஏரியால வந்து கறி கடை வச்சிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் வண்டியில போறாங்க. வண்டியில போன உடனே அவர்கிட்ட போய் பேசுறாங்க. பேசின உடனே இந்த மாதிரி நீங்க என்கிட்ட படத்துல வாய்ப்பு வேணும் வாய்ப்பு வேணும்னு கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, இப்போ ஒரு பெரிய படத்துல உங்களுக்கு வாய்ப்பு வந்திருக்கு அப்படின்னு ரோகிணியோட ஃப்ரெண்டு சொல்றா. இவருக்கு உடனே என்னமா சொல்ற நீ அப்படின்ற மாதிரி ஷாக்கா கேட்கிறாரு. ஆமாங்க, இப்ப மணிரத்னமும் கமலஹாசனும் சேர்ந்து ஒரு படம் எடுக்கிறாங்கல்ல, அதுல உங்களுக்கு சான்ஸ் வாங்கி தரலான் இருக்கேன், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்றாங்க. ஐயோ என்னமா சொல்ற, நாயகன் படத்தையே நான் இருபது தடவை பார்த்தமா, இதை எப்படிமா நான் நடிப்பாம இருப்பேன், ஏதாவது எனக்கு சான்ஸ் வாங்கி கொடுமா, உனக்கு ரொம்ப புண்ணியமா இருக்குமா அப்படின்ற மாதிரி கெஞ்சுறாரு. இந்த படம் பண்ணணும்னா நீங்க ஒன்று பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பொண்ணோட வீட்டுக்கு போய் நீங்க மலேசியா மாமாவா நடிக்கணும் அப்படின்றாங்க. அவரு உடனே என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை பார்த்தா ஃப்ராடு வேலை மாதிரி இருக்கே, நான் இதெல்லாம் பண்ண மாட்டேமா அப்படின்ட்டாங்க. ஐயோ இது ஃப்ராடு வேலைலாம் இல்லைங்க, அங்கே சுற்றி கேமரா இருக்கும், அந்த கேமரால நீங்கள் நடிக்கிறது எல்லாத்தையுமே பதிவு பண்ணி கா மணிரத்னம் சார் கிட்ட காட்டுவாங்க, அப்போதாங்க உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்றாங்க. ஓ அப்படியாம்மா, சரி சரிம்மா, அப்போ நான் நடிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர காமெடியாக போகுது அந்த ட்ராக்கே. அப்பாடா எப்படியோ உனக்கு ஒரு சிங்கப்பூர் மாமாவை ரெடி பண்ணியாச்சுரி அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ஃப்ரெண்டு ரோகிணியும் பேசிட்டு இருக்காங்க. உடனே ரோகிணி என்ன சொல்றா, சரிடி இதை ரெடி பண்ணியாச்சு ஓகே, ஆனா இப்போ சீர் சனத்தையெல்லாம் கொண்டுட்டு வரணும்ல, சீர் செய்யறதுக்கு என்னடி பண்றது, உள்ளூர்காரியே ஐம்பது பவுனு டைமண்ட் நெக்லஸ்ன்னு சொல்லிட்டு கலக்கிட்டா. அட்லீஸ்ட் நான் கொஞ்சமாச்சும் எதா பண்ணணும்டி, இல்லைன்னா என் மாமியார் என் மூஞ்சிலே காரி துப்பாத குறையாதாண்டி எதா சொல்லுவா. இப்போ சிங்கப்பூர்லேருந்து வரதுக்கு ஒரு மாமாவை ரெடி பண்ணியாச்சு. இப்போ பணத்துக்கு நான் என்னடி பண்ணுறது, சீர் சன்னத்துக்கெல்லாம் செய்யணும்னா அட்லீஸ்ட் ஒரு லட்ச ரூபாயாச்சும் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி அவ ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறா. இப்போ என்னடி பண்ணுறது ஒரு லட்ச ரூபாய்க்கு அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டு கிட்ட கேட்டால் அவ ஒரு ஐடியா சொன்னான். ஏ நம்ம முன்னாடியே கடன் வாங்கணும்ல இந்த சிட்டி, அவங்ககிட்டே போய் ஒரு லட்ச ரூபா கடன் வாங்குவோண்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சிட்டி கிட்டயா என்னடி சொல்கிற நீனு அப்படின்றாங்க. வேற வழி இல்லடி, நம்ம அவங்ககிட்ட தான் வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டியோட ஆஃபீஸை காட்டுறாங்க. கடைசியில் பார்த்தா சிட்டியோட ஆஃபீஸில் நம்ம மீனாவோட தம்பி ஆதித்யா வேலை பார்த்துட்டு இருக்கிறான். பயங்கரமான ஷாக்கிங்கான ஒரு சீனு. உடனே அவன் கணக்கு வழக்கெல்லாம் சிட்டி கிட்ட பார்த்துட்டு இருக்கான். பார்த்துட்டு இருக்கும்போது ரோகிணி வந்து உள்ளே போறான். ரோகிணி போனோடனே மீனாவோட தங்க தம்பி எழுந்துச்சி தூரமாக போயிட்டான். போய் ஒட்டு கேட்டுட்டு இருக்கான். அப்போ ரோகிணி வந்து அந்த சிட்டி கிட்ட சொல்றா, இந்த மாதிரி எனக்கு ஒரு லட்ச ரூபா பணம் வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்க இப்போதாங்க நீங்கள் வாங்குனீங்க, அதையே நீங்கள் இன்னும் அடைக்கல, அதுக்குள்ள ஒரு லட்ச ரூபா பணமா அப்படின்றாங்க. இல்லைங்க நான் அதெல்லாம் அடைச்சிடுவேன் எப்படியும், நான் உங்களுக்கு கரெக்டாக வட்டி பணம் கொடுத்துட்டு தானே இருக்கேன் அப்படின்றா. சரி ஓகே இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு தூக்கி கொடுக்குறா. உடனே மீனா தம்பிக்கு ஒரே ஷாக்கு. இவங்க அப்பா தான் மலேசியாவில் இருக்காரு, பெரிய பணக்காரங்க, இவங்க எதுக்கு ஒரு லட்ச ரூபாய் இப்போ கடன் வாங்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் முன்னாடியே இவங்க கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தேகம் வருது. உடனே சிட்டி கிட்ட சொல்றான் இவன், சிட்டி அடுத்த தடவைலேருந்து இவங்களுக்கு வந்து காசு கொடுக்காத, நான் சொல்றதை கேளு, இவங்க ஏதோ ஃப்ராடு வேலை பண்றாங்க அப்படின்றது மட்டும் கிளியரா தெரியுது அப்படின்னு சொல்றான். அடுத்தது மீனா வீட்டை காக்குறாங்க. மீனா வீட்டில் வந்து அவங்க அம்மா உட்காந்து பூ கட்டிட்டு இருக்காங்க. அப்போ மீனா சடசடன்னு உள்ள வரா. உள்ள வந்து உன்னை யாருமா எனக்கு கால் பண்ணாம உள்ள வர சொன்னா, எனக்கு ரொம்ப அசிங்கமா போயிடுச்சு தெரியுமா, நீ அவங்க கிட்ட எல்லாம் திட்டு வாங்கணும்னு உனக்கு என்னம்மா அவசியமா, நல்ல வேளை முத்து அங்க இருந்ததுனால நீங்க தப்பிச்சிட்டீங்க, இல்லைன்னா என் மாமியார் என்னென்ன சொல்லுவாங்க தெரியுமா அப்படின்னு மீனா மீனா அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மீனா அம்மா என்ன சொல்றாங்க, என்னம்மா நான் பூ பொங்கல் சீர் செய்யறதுக்கு தானம்மா வந்தேன் நான், இதெல்லாம் ஒரு குத்தமாமா அப்படின்றாங்க. குத்தம் இல்லம்மா, ஆனா அவங்க இருந்ததுனால இப்படிலாம் உன்னை அசிங்கப்படுத்திருக்காங்க பாரு, நல்ல வேளை முத்துவும் மாமாவும் இருந்தாங்க, இருந்ததுனால தான் நீ தப்பிச்ச, அவங்க மட்டும் இல்லாம இருந்திருந்தா என் மாமியார் ஒன்று ஒரு வழி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து மீனாவோட தம்பி உள்ள வரான். மீனாவோட தம்பி உள்ள வந்து, ஏமா நீ அக்காக்கு சீர் வைக்க போறேன்னு சொல்லியிருந்தா நான் அந்த ஸ்ருதி வீட்டுல பதினோரு தட்டு செஞ்சாங்கல்ல, அதை விட பன்னெண்டு தட்டை நம்ம செஞ்சிருக்கலாம், ஏமா சொல்லல அப்படின்றாங்க. உடனே மீனா கேட்குறா, உனக்கு எங்கடா அவ்வளோ பணம் வருது, நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்றாங்க. அக்கா நான் பார்ட் டைம் ஜாப் போயிட்டு இருக்கேன்க்கா, அதில் தான்க்கா பணம் சம்பாதிக்கிறேன், அதில் கூட நீ இவ்வளோ சம்பாதிக்கிறியா, நீ இன்னும் அந்த சிட்டி கூட சுத்திட்டு இருக்கியா என்ன, அவனே ஒரு பொறுக்கி பையன், அவங்க கூட நீ சுத்திட்டு இருக்கியாடா அப்படின்ற மாதிரி மிரட்டி கேட்குறா. உடனே அவ தங்கச்சி சொல்றா, ஆமாக்கா அவ இன்னும் பேசிட்டு தான்க்கா அப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே மீனா சொல்றா, டே அவன் சரியான ஃப்ராடுடா, அவங்க கூட எல்லாம் நீ சேர்ந்தனா அவ்வளோதான், உருப்படாம போயிடுவேன், நீ அந்த வேலையெல்லாம் பண்ணாத அப்படின்றாங்க.
உடனே ஒரு ரூம்குள்ள போறா. ரூம்குள்ள போய் அக்கா இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து ஆல்ரெடி வந்து ரெண்டு வளையல் கொடுத்தா அடகு வைக்கிறதுக்காக. அந்த வளையல் எடுத்து அக்கா நான் சம்பாரிச்சு இந்த நகையை மீட்டுட்டேன், இந்தா இந்த வளையல் நீ எடுத்துட்டு போ அப்படின்றா. டேய் நீ அப்படி என்னடா சம்பாதிக்கிற, உனக்கு இவ்வளோ சம்பளமா வருது, நீ ஏதோ தப்பு பண்றேன்னு தெரியுது, நீ இந்த மாதிரி பண்ணனா அவ்வளோதான்டா அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. மிரட்டிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் பணம் கொடுத்ததுக்கப்புறம் நான் இதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சீன் அதோட முடிஞ்சிருச்சு. அடுத்தது ரோகிணி ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கினால உடனே மனோஜுக்கு ஒரு பிரேஸ்லெட்டு, ட்ரெஸ்ஸு இதெல்லாம் சீர்சனத்தையெல்லாம் எடுத்துட்டு போய் அந்த கறிக்கடைக்காரங்கிட்ட கொடுத்து, இந்த பாத்துருங்க நாளைக்கு இந்த டைமுக்கு நான் சொல்கிற லொக்கேஷனுக்கு வந்துடணும், இவர் தான் வந்து என்னோட ஹஸ்பண்ட் மனோஜ், இவரை தான் நீங்கள் மாப்பிள்ளன்னு வந்து கொஞ்சணும், இந்த மாதிரிலாம் பண்ணணும் அந்த மாதிரிலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவருக்கு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் நடிக்கிறதுக்காக சொல்லி கொடுத்துட்டாங்க. நாளைக்கு வந்தா முத்துன்னு ஒருத்தன் இருப்பான், அவங்கிட்ட மட்டும் வாயை கொடுத்துடாதீங்க, அவங்கிட்ட வாயை கொடுத்தீங்கன்னா பயங்கரமாக மாட்டிப்பீங்க, ஓ அவன் தான் வில்லன் அப்படின்றாரு அவரு. அவரு உனக்கு மட்டும் இல்லப்பா எனக்கும் தான் வில்லன் அப்படின்னு ரோகிணி சொல்றா. சரி நான் லொக்கேஷன் அனுப்புறேன், கரெக்டாக வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ வாங்கின பொருள் தங்க நகை எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்துட்டு அவ கிளம்பிட்டா. என்னடா வீட்டுக்கு இன்னும் ரோகிணி வரலையே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பார்லருக்கே ஃபோன் பண்ணி கேட்டிருக்கான். அப்பதான் ரோகிணி வீட்டுக்குள்ள வந்தா. உடனே இவங்க பயந்துட்டாங்க மாமியார், என்னடா அவ முன்னாடியே கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டா, இப்பயும் ஏதாவது வீட்டை விட்டு போயிட்டாளா அப்படின்ற மாதிரி கோச்சிட்டு வெளியில வராங்க. வந்தா ரோகிணி ஹாலில் நிக்கிறா. என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி ரோகிணி கேட்கிறா. இல்ல நீ இன்னும் வரலையே, அதனால தான் நான் வந்து பார்லருக்கு ஃபோன் பண்ணேன், என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்கறான். உடனே கோவம் வந்துருச்சு. நீங்களா எதுக்கு வந்து ஃபோன் பண்றீங்க பார்லருக்கு, ஏன்னா நீங்க சந்தேகப்படுறேன்னு தானே நினைப்பீங்க பார்லர்ல இருக்கவங்களாம், அது ஏன் இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறா. உடனே வந்து விஜயா என்ன பண்றான்னா, அதை விடுமா, அவன் இதுக்கப்புறம் பண்ண மாட்டான், யார் வரா உங்க வீட்டுல இருந்து அப்படின்றாங்க. மலேசியால இருந்து எங்க மாமா வராரு அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. உடனே அண்ணாமலை அங்கதான் நின்றுட்டு இருக்காரு. என்னது உங்க மாமா வனாரா? ஏம்மா உங்க அப்பா தானமா வர சொல்லிட்டு இருக்கோம் நானு, உன்னை விட அப்படி என்னம்மா அவருக்கு வேலை முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன சொல்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. சரி யாரோ ஒருத்தரவங்க வராங்க, வந்தா சந்தோஷம்தாம்மா அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாள் காலையில எல்லாருமே கிராமத்துக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதாங்க போன வாரம் கூட அவங்க பாட்டி வந்திருந்தாங்க, அதனால வந்து இந்த வாரம் எல்லாம் பொங்கலுக்கு ஊருக்கு போக எல்லாருமே ரெடி ஆயிட்டு இருக்காங்க. எல்லாம் பரபரப்பா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. உடனே விஜயா கேக்குறாங்க, ஏமா என்னமோ மாமா கரெக்டா வந்துருவாருல்ல அப்படின்றாங்க. ஆ வந்துருவாருங்க வந்துருவாருங்க அப்படின்னு சொல்லி ரோகிணி சொல்றா அவங்க மாமியார் கிட்ட. சரிம்மா அப்போ கரெக்டா கிளம்பிட்டாரா அப்படின்றாங்க. ஆ பஸ் ஏறிட்டாரு அப்படின்னு உடனே எல்லாருக்கும் ஷாக், எது பஸ் ஏறிட்டாரா மலேசியால இருந்து அப்படின்னு. உடனே முத்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டான், என்னது பஸ்ல வராரா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ நம்ம போட்டு பூட்டை உடச்சிருவோம் போலயே அப்படின்னு ரோகிணி ஒரு நிமிஷம் பயந்துட்டா. இல்லைங்க ஏரோப்ளேன் போறதுக்காக இங்க இருந்து பஸ் போகல, அந்த பஸ்ல ஏறி இருக்காரு அப்படின்னு சொல்லி என்னவோ சமாளிச்சுட்டா. எல்லாம் ஊருக்கு ரெடி ஆயிட்டாங்க, பேக் பண்ணியாச்சு எல்லாத்தையுமே. அப்போ பார்த்தா ஸ்ருதி வந்து ரவி கிட்ட சொல்லிட்டு இருக்கா, அங்கெல்லாம் ஒழுங்கா இருக்குமா வீடு, அங்க தங்குறது கூட ஒழுங்கா இருக்குமா என்னன்றது எனக்கு ஒண்ணுமே புரியல, அதனால நான் வரல அப்படின்ற மாதிரி சொல்றா. உடனே இவன் ஷாக் ஆயிட்டான். இவன் ஷாக் ஆகிறத விட நம்ம மாமியார் பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. உடனே குடு குடு குடுன்னு ஓடி வந்து, ஏமா ஸ்ருதி, நான் உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் பண்ணி கொடுக்குறேம்மா, உனக்கு சகல வசதியோடு நீ அங்கே இருக்கலாமா அப்படின்னு சொல்லி என்னென்னவோ மழுப்பி எல்லாரும் குடும்பத்தோட கிளம்பிட்டாங்க. நாளைக்கு மலேசியா மாமா வரப்போறாரு. அதாங்க அந்த கறிக்கடைக்காரன் வரப்போறான். என்ன கூத்து நடக்க போகுதுன்னு தெரியல, எல்லாத்தையும் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். விஜயாக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாம முத்தோட கார்ல தான் ஏறி போறாங்க. என்ன நடக்க போகுது, நாளைக்கு ஒரே சிரிப்பா இருக்க போகுதுன்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. அந்த வேற மாமனார் வந்து என்ன பண்ண போறாரு, மலேசியா மாமா வேறன்றது தெரியல. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நீங்க போடுற ஒரு ஒரு கமெண்ட்டும் என்னுடைய என்கரேஜ்மெண்ட். இந்த மாதிரி சீரியல்ஸை நீங்க பார்க்கணும் அப்படின்னா Screen Talkies சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.